அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய நபியை பற்றி நாம் சிறு விஷயங்களை தெரிந்து கொள்வோம். எங்களுடைய உயிரிலும் மேலான நபி ஸல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமுல் ஃபீல், அதாவது யானை வருடம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வருடத்திலே ரபீஉல் அவ்வல் மாதம் பிறை 12 மக்கா நகரில் குறைஷி வம்சத்தில் பிறந்தார்கள். அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 571 பிறந்தார்கள். பிறப்பதற்கு முன்பே தனது தந்தை அப்துல்லாவை இழந்தார். 6 வயதினிலே தனது தாயார் ஆமினாவையும் இழந்தார். அப்போது அவர்கள் அனாதையாக இருக்கும் நிலையில் இருந்தபோது அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் அவர்களை பொறுப்பேற்று வளர்த்து வந்தார். அவரும் சில காலங்கள் வளர்த்து வந்த நிலையில் இறந்துவிடவே அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களை பொறுப்பேற்று நல்ல முறையில் வளர்த்து வந்தார். தன்னுடைய சிறு வயதிலும் கூட ஆடுகளை மேய்க்கும் பணியில் ஈடுபட்டார். 40வது வயதில் அடைந்த பொழுது அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்தது. அந்த நபி பட்டம் கிடைத்ததன் பின்னாலும் கூட அந்த இறை தூதுகளை மக்களிடம் கொண்டு சென்றார். அல்லாஹுவின் கட்டளை வந்தபோது 53வது வயதில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார். நபி அவர்கள் தனது இறுதி ஹஜ்ஜை ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு துல்ஹஜ் பிறை 9 மேற்கொண்டார். அந்த ஹஜ்ஜுக்கு பிறகு 11ஆம் ஆண்டு ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு சஃபர் மாதம் பிறை 29 அவர்களுக்கு தலைவலி காய்ச்சல் ஏற்படத் தொடங்கியது. அந்த நிலையும் கூட வளமையாக இமாம் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமா செய்வதை விடவில்லை. 11 நாட்கள் தொடர்ந்து செய்தார்கள். நபி அவர்கள் ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ரபியின் அவ்வல் மாதம் பிறை 12 அதாவது 63வது வயதை இவ்வுலகை விட்டு பிரிந்து சென்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.